கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். யாக்கோபு தேவதூதர்களை சந்தித்த இடத்திற்கு என்ன பெயர் வைத்தார்? யாக்கோபு அந்த ஸ்தலத்திற்கு மக்னாயிம் என்று பெயரிட்டார். யாக்கோபு கோலும் கையுமாக எந்த நதியை கடந்து போனார்? யாக்கோபு யோர்தானை கடந்து போனார். கோலும் கையுமாகச் சென்ற யாக்கோபு எவ்வாறு திரும்பி வந்தார்? யாக்கோபு இரண்டு பரிவாரங்களையும் உடையவராக வந்தார். யாக்கோபு யாருக்கு வெகுமானங்களை தன் வேலைக்காரர் கையில் கொடுத்து அனுப்பினார்? தன் சகோதரனாகிய ஏசாவுக்கு அனுப்பினார். ஏசா யாக்கோபை சந்திக்க எத்தனை பேரோடு வந்தான்? ஏசா யாக்கோபை சந்திக்க நானூறு பேரோடு எதிர்கொண்டு வந்தான். யாக்கோபு தனக்கு உண்டான யாவையும் எங்கே அக்கறைப்படுத்தி பின் தனித்திருந்தார்? யாப்போக்கு என்கிற ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினார். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று யாக்கோபு யாரிடம் கூறினார்? யாக்கோபு தேவனிடம் கூறினார். தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்று யாக்கோபுக்கு தேவன் என்ன பெயரிட்டார்?
இனி உன் பெயர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும் என்றார். யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய்க் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு என்ன பெயரிட்டார்? யாக்கோபு அந்த ஸ்தலத்திற்கு பெனியேல் என்று பெயரிட்டார். இஸ்ரவேல் புத்திரர் தொடைச்சந்து நரம்பை ஏன் புசிக்கிறதில்லை? தேவன் யாக்கோபுடைய தொடைச்சந்து நரம்பை தொட்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் இந்நாள் வரைக்கும் தொடைச்சந்து நரம்பை புசிக்கிறதில்லை. மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.